Hello friends, அதாவது என்ன தமிழ் மீடியத்தில் படித்தா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா இங்கிலீஷ் வராது, என்ன முட்டாள்தனமான பேச்சு! யார் சொன்னது? தமிழ் மீடியத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு பேசுகிற மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் கூட பேச முடியாது, தெரியுங்களா? அவ்வளோ அருமையாக பேசுவாப்பில். ஒன்றுமே இல்லை. எங்கள் பூண்டியில் ராக்கியாபாளையத்தில் இன்ட்ராக்ட் கிளப்பினுடைய பாஸ்ட் பிரசிடெண்ட்டு ஸ்ருதி அவங்க பாருங்கள், பின்னி பெடல் எடுக்கிறாப்புல பாருங்கள், பாட்டே கிளப்பாப்புல. என்ன சார் இங்கிலீஷ் இதுக்காக போய் கே அங்கே போ, அந்த ஸ்கூலில் சேர்ற, ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ற, பணம் கட்டுற, எவ்வளோ பேரண்ட்ஸ் எவ்வளோ மண்டை உடைக்கிறீங்க. ஒரு வெங்காயம் கிடையாது, ஈர வெங்காயம் கிடையாது. நானே தமிழ் மீடியத்தில் படித்தவன் தான். இன்றைக்கி தமிழ் மீடியத்தில் படித்தவன் ரொம்ப பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோடய பெருமை கண்டிப்பாக இங்கிலீஷில் பேசக்கூடிய உங்களுடைய கண்டிப்பாக எந்த குழந்தைக்கு வரவே முடியாது. எனக்கு தமிழில் இருக்கக்கூடிய ஆளுமையை ஒரு பைய பக்கத்தில் வந்து டச் பண்ண முடியாது. இங்கிலீஷும் சரி, தமிழும் சரி. ஸோ அந்த ஸ்கூல் தான் டிசைட் பண்ணுங்கிற அந்த மித்து, அந்த ஒரு பிம்பத்தை தயவுசெய்து தகர்த்து எறிங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. இப்போ பாருங்கள் என்ன அருமையாக பேசுகிறப்பல பாருங்கள்.
Good afternoon to everyone. I'm Shruti, studying tenth standard in Rakayapalayam G H S, and I'm going to talk about I'm going to talk about the importance of English. If you learn English, you will have to first understand what it means. If you understand English, everything will be solved. Even, even if you don't know English, everything will not be solved. But if you understand English, what it is means, you can either journey, you, you can either travel in any countries in the world. English is a universal language, so give its importance to learn English, because English helps us to communicate not only to face to face, but also communicate help us to all over the country to country. Maybe I didn't prefer a long speech to speak. Um, maybe I speak in li- like um, one second, <laughs> one minute. So English is important to all of us to learn because it helps us to communicate and understand. But when you speak to a person in their own language, it say it goes to his mind. But when you speak to his mother tongue, it goes to goes to his heart. So English is a second language in every school, but it makes us to communicate all over the world and help us to be independent, like ourselves into either, either traveling uh, another country. It helps us. Thank you so much.
Thank you, thank you my dear Shruti, you did a good job. நீ வந்து ஒரு role model, you are a real role model. நான் உன்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். இப்படி தான் இருக்கணும். இவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லைங்க. உட்காந்து மண்டை உடைச்சா உலகத்தில் வராத சமாச்சாரமே கிடையாது. எந்த ஸ்கூலில் எந்த டீச்சரும் கற்றுக் கொடுக்கறத விடவும் செல்ஃபாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ண முடியும். அதான் நான் சொல்ல வர்றது. செல்ஃபாக நீங்கள் லேர்ன் பண்ண நினச்சிங்கன்னா உலகத்தில் எதை வேணால் கற்றுக்க முடியும். ஸோ உங்களுக்கு அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வந்தால் ஜெயிச்சிட முடியும். இவ்வளோதான் விஷயம். Come on my dear students, particular government school students, வாங்க நல்லா இங்கிலீஷ் பேசலாம். ஓகேவா? Thank you.